இரண்டாவது நாளாக பொன்னாபுரம் பகுதியில் பொதுமக்கள் மற்றும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் தொடர் காத்திருப்பு போராட்டம். தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் போராட்டம் தொடரும் என அறிவிப்பு. தாராபுரம் அருகே உள்ள பொன்னாபுரம் பகுதியில் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு இரண்டாவது நாளாக பொதுமக்கள் மற்றும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள பொன்னாபுரம் ஊராட்சியில் தனியார் நிறுவனம் சார்பில் மூன்று ஏக்கரில் ஆக்டிவேட்டட் கார்பன் தொழிற்சாலை அமைப்பதற்கு பொன்னாபுரம் ஊராட்சி சார்பில் அனுமதி வழங்கியதாக தெரிகின்றது. மேற்கொண்டு தனியார் கார்பன் தொழிற்சாலை நிர்வாகத்தினர் தொழிற்சாலை அமைத்து சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தும் வகையில் தொழிற்சாலையை அமைத்து வருவதாகவும், நீரோடைகளை ஆக்கிரமித்தும் நீரோடைகளை அழித்தும் தனியார் தொழிற்சாலை கட்டியதாக கூறப்படுகின்றது. அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட இந்த கார்பன் தொழிற்சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் பல முறை மனு அளித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து இன்று இரண்டாவது நாளாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் பொன்னாபுரம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த நூற்றிற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பொன்னாபுரம் ஊராட்சி மன்றத்தில் வழங்கிய அனுமதியை ரத்து செய்ய கோரியும், தனியார் கார்பன் தொழிற்சாலையை நிரந்தரமாக மூடக் கோரியும் நூற்றிற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் இரண்டாவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தாராபுரம் காவல் துணை கண்காணிப்பாளர் கலையரசன் மற்றும் தாராபுரம் காவல் ஆய்வாளர் ரவி, குண்டடம் காவல் ஆய்வாளர் வேல்முருகன், தாராபுரம் போக்குவரத்து ஆய்வாளர் சஜினி மற்றும் ஐம்பதற்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் தாராபுரம் சிறப்பு தாசில்தார் முருகேசன் ஆகியோர் பேச்சுவார்த்தையில் இன்றும் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பொதுமக்கள் மற்றும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் கலந்து கொண்ட விவசாயிகள் பேச்சுவார்த்தைக்கு உடன்படாமல் தனியார் கார்பன் தொழிற்சாலையை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி இரண்டாவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவன தலைவர் ஈசன் கூறுகையில், தொழிற்சாலை அமைத்தால் காற்று, தண்ணீர், விவசாய நிலங்களில் மண் மாசுபாடு நேரிடும், கடுமையான நோய்கள் பரவும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. எனவே இந்த தொழிற்சாலை வேண்டாம் என கோரிக்கை வைத்துள்ளோம். மேலும் பொன்னாபுரம் பகுதியில் கார்பன் தொழிற்சாலைக்கு அனுமதி வழங்கியதாக கூறப்படும் ஊராட்சி மன்ற தலைவர் ரேவதி குமாரிடம் சென்று இந்த ஆலையை நிரந்தரமாக தடை விதிக்க கோரி பேசியதாகவும், இது தொடர்ந்து ஆலை சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்பதாகவும் ஊராட்சி மன்ற தலைவர் கூறியதாகவும், கார்பன் தொழிற்சாலைக்கு நிரந்தரமாக தடை விதிக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என தெரிவித்தார். இதில் தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் சசிகுமார், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவன தலைவர் ஈசன், திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள பொன்னாபுரத்திலே சிவப்பு நிறம், அதாவது ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரியான கார்பன் தொழிற்சாலை ஒன்று வர இருக்கிறது. இந்த தொழிற்சாலை இங்கு அமைந்தால் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு காற்று கெட்டுவிடும், தண்ணி கெட்டு போயிடும், மண்ணு கெட்டு போயிடும், மிகப்பெரிய சுற்றுச்சூழல் சீர்கேடு ஏற்படும். நாளைக்கு மக்கள் பல்வேறு கேன்சர் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு ஆளாக வேண்டிய வாய்ப்பு இருக்கிறது. இது போன்ற தொழிற்சாலை அமைந்த இடங்களிலும் ஏற்கனவே அது போன்றுதான் நடந்திருக்கிறது. எனவே பொன்னாபுரம் ஊராட்சி மன்றத்தின் முன்பு ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக இரண்டாவது நாளாக அந்த கார்பன் தொழிற்சாலைக்கு வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்ய கோரி காத்திரு போராட்டத்தில் நாங்கள் எல்லாரும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த மக்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த ஆலைக்கான கட்டட அனுமதியை ரத்து செய்யும் வரை கிராம பொதுமக்கள் அனைவரும் நாங்களும் இணைந்து தொடர்ச்சியாக போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இன்னைக்கு இரண்டாவது நாளாக காத்திரு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நாளைக்கும் காத்திரு போராட்டத்தில் ஈடுபடுவோம். இன்னைக்கு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை சந்தித்து கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்கிறோம். அவர்களும் நான் பரிசீலிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நாளைக்குள்ள எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கலன்னா நாளானையிலிருந்து நாங்கள் காலவரையற்ற உண்ணாவிரதத்தில் ஈடுபடுவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.